Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி Yasika Suriya சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரை, ஈஸியான மெத்தடில் ஃப்ரெஞ்சு ஃப்ரை எப்படி செய்கிறது, அது என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு நான் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த மாதிரி நீளமான உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு வந்து பெப்பர் தூள், அப்புறம் சோள மாவு, இதை மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த உருளைக்கிழங்கை வந்து நீங்கள் நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணணும். அது எப்படி கட் பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதை வந்து இப்படி லைட்டாக நீள வாக்கில் கொஞ்சம் தடிமனாக அந்த அளவுக்கு வெட்டணும். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஓரளவுக்கு திக்னஸாக எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி நீள நீளமாக, இந்த மாதிரி நீள நீளமாக இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி துண்டுகளாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி துண்டுகளாக அழகாக கட் பண்ணிக்கணும். இந்த பார்த்திங்களா எப்படி அழகாக திக்னஸாக வந்திருக்கு பார்த்திங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் எல்லாத்தையும் தொடச்சி வச்சுக்கணும். தொடச்சி வச்சுக்கலாம். காமிக்கிறேன், தொடச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா துணியால் நல்லா எல்லாத்தையும் தொடச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கட் பண்ணி கழுவிட்டு உருளைக்கிழங்கு நீள நீளமாக வெட்டிட்டு நல்லா ஈரத்துணியில் தொட்டு நல்லா ஒத்தி ஒத்தி எடுத்துட்டாச்சு. இப்போ வந்து இந்த சோள மாவு, மிளகுத்தூள், உப்புத்தூள் இந்த மூணையும் போட்டு பெரட்டிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். போட்டு பெரட்டிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பெரட்டி நல்லா வச்சுருக்கேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு போடும்போது காமிக்கிறேன். வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எண்ணெய் காயுதான்னு பார்த்து அதை ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ரொம்ப ஹையில் இருக்கக்கூடாது, கறியும் உள்ளே வேகாது. கொஞ்சம் மீடியமான சூட்டில் ஒன்றொன்னா அழகழகாக போட்டு எடுத்துக்கலாம். போட்டோன்னே இப்போ எந்த ஒரு பொருளையும் திருப்பி விட்டுறாதீங்க, கொஞ்சம் அது வேகட்டும். பார்க்கலாம், கொஞ்சம் வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வருது. இது வந்து என் பையனுக்கு இப்படி கோல்டன் ப்ரௌனில் எடுத்தால் ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா வந்து இப்படி ஒயிட்டாகவே எடுத்துக்கலாம். நல்லா வெந்து தான் இருக்கும் பாருங்கள். இப்படி ஒயிட்டாகவே எடுத்துக்கலாம். என் பையனுக்கு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக இருந்தால் பிடிக்கும், அதனால் அப்படி எடுத்துக்கிறேன். காமிக்கிறேன், எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னோடய ஸ்டைலில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை 2 மினிட்ஸ்லேயே அழகாக பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தவங்க நிறைய ப்ராசஸ் பண்ணுவாங்க, ஆனால் அதுவும் சேம் இதே டேஸ்ட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக பண்ணுங்கள். பெப்பர் தூளும் எதுக்கு போடுறோம்னா கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மயோனஸ் கூட சாப்பிட்றதுக்கு. நான் இதுக்கு வந்து மயோனஸும் செஞ்சுருக்கேன், மயோனஸ் வீடியோவும் போடுறேன். இதுக்கு வந்து அழகாக இதை தொட்டு இதை சாப்பிட்டு பார்த்தா சுவையான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you, bye.